அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு 2025 புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்த மூன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல 2 மதிப்பெண் வினாக்கள். அதாவது கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? காவடி சிந்து என்பது யாது? அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து என்பதை விளக்குக. கழுகுமலை தலத்தின் சிறப்புகளை அண்ணாமலையார் பாடல் வழி விளக்குக. இந்த கேள்வி கடந்த ஆண்டு புத்தகத்தில் இடம்பெறலை, இந்த வருஷம்தான் புதுசாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் நன்றாக படித்துக்கொள்ளணும். அடுத்து திராவிட பழங்குடி இனக்குழுக்களின் பெயர்களும் அவர்களின் இருப்பிட பெயர்களும் தொடர்புடையன என்பதை விளக்குக. இதுவும் இந்த வருஷம்தான் புதுசாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். இயற்கையோடு இயைந்து வாழ்க்கை நடத்திய தமிழர்களின் இருப்பிட பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே அமைந்திருந்தன என்ற கூற்றை மெய்ப்பிக்க. அடுத்து வாடிவாசல் கதை வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட கருத்துக்களை தொகுத்து எழுதுக. அடுத்து இலக்கண வினாக்களை பார்க்கலாம். பகுபத உறுப்புகள் எத்தனை, அவை யாவை? காலங்காட்டும் இடைநிலைகளை சான்றுகளுடன் விளக்குக. சரி, அடுத்த பதிவில் நாம் காலாண்டு தேர்வுக்கு படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் பார்க்கலாம். தொடர்ந்து நம்முடைய பதிவுகளை பாருங்கள். நன்றி.